வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஆசிம் முனீர் இருக்கார்ல, அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்படுது. அந்த ஆசிம் முனீர் கடந்த 16ஆம் தேதி ஒரு பேச்சு பேசியிருந்தார். அவருடைய இந்த பேச்சு தான் பகல்காமில் நடந்த இந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலுக்கு காரணம். காஷ்மீர் விவகாரம் குறித்து பேசியிருந்தார் ஆசிம் முனீர். மக்களை தூண்டி விடுற மாதிரி ஹிந்து முஸ்லீம் இந்த மதங்களுக்கு இடையே பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி பேசியிருந்தார் ஆசிம் முனீர். அதுதான் இந்த பகல்காம் கொடூர தாக்குதலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறையில பணிபுரிந்த ஒரு உயர் அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆசிம் முனீர் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஆளு. இந்த ஆசிம் முனீருக்கும் ஒசாமா பின் லேடனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ரெண்டு பேரும் ஆளு தான் வேறையே தவிர ரெண்டு பேருடைய சிந்தனையும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு துறையில பணிபுரிந்த ஓய்வு பெற்ற அதிகாரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் வைரலா ஷேர் ஆகுது. சரி, ராணுவ தளபதி தான் இந்த லட்சணத்தில் இருக்காரு அப்படின்னா டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காருல்ல, அவர் ஸ்கை நியூஸ் அப்படிங்கிற ஒரு சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. நிருபர் பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்களே உலகம் ஃபுல்லா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு. இந்த ஒரு படத்துல வந்து சுந்தர் சி வடிவேல் நடிச்ச தலைநகரம் படத்துல பல்லு விளக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே ஆமா அப்படின்னு வடிவேல் சொல்லுவாரு. காலையில இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் சி கேட்பாரு. சுமார் ஒரு 6 மாசமா அப்படின்னு வடிவேல் இழுப்பாருல, அது மாதிரி இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்ப இல்ல, சும்மா ஒரு 30 வருஷமா தான் இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னது 30 வருஷமாவா? கடந்த 30 வருஷமா தான் பயங்கரவாதிகளுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற மேற்கத்திய நாடுகள் இருக்காங்களே, அவங்களுக்காக தான் இதை நாங்கள் பண்றோம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேட்டி கொடுத்திருக்காரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த லட்சணம். சரி, பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பகல்காம்ல கொடூரமான தீவிரவாத தாக்குதலை நடத்தினானுங்களே அவங்களை சுதந்திர போராளிகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்லியிருக்காரு, குறிப்பிட்டிருக்காரு. யாரு? பாகிஸ்தானுடைய துணை பிரதமர். ராணுவ தளபதி இந்த லட்சணம், டிஃபென்ஸ் மினிஸ்டர் அந்த லட்சணம், துணை பிரதமர் இந்த லட்சணம், விளங்கிடும் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்புறாங்க உலகம் முழுவதும் இருந்து பாகிஸ்தானை பார்த்து. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பிரதமர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த பகல்காம்ல நடந்த இந்த தீவிரவாத தாக்குதல் குறித்து நியூட்ரலா இன்வெஸ்டிகேஷன் நடத்த பாகிஸ்தான் அரசாங்கம் தயார் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு. அவரே குண்டை வைப்பாராம், அவரே கண்டுபிடிப்பாராம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்களே நாங்கள் நியூட்ரலா இன்வெஸ்டிகேஷன் பண்றோம் அப்படின்னு சொல்றது. இந்தியா உங்களுடைய பேச்செல்லாம் நம்ம தயாராக இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியர்களும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ருத்ரகரன் பிரதாப் அப்படிங்கிறவர் ரீசன்ட் டேஸ்ல அவர் கணித்த சில விஷயங்கள்லாம் அப்படியே நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். உதாரணத்துக்கு பிரைம் மினிஸ்டருடைய ஜோசியப்படி அவருக்கு செவ்வாய் மகாதசை நடக்கிறதுனால லேண்ட் ரிலேட்டட் டிஸ்பியூட்லாம் சால்வ் ஆயிரும். 2025 ஏப்ரல்ல இருந்து 2025 செப்டம்பருக்குள்ள பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவுடைய கண்ட்ரோலுக்கு வரப்போகுது அப்படின்னு இவர் கணிச்சிருந்தாரு. இவர் சொன்ன மாதிரியே 2025 ஏப்ரல்ல இருந்து அதற்கான சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. india pakistan issue போய்க்கு இருக்கா, பிஓகேவை மீட்பதற்கான சரியான தருணம் இதுதான். ஏன்னா உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய பின்னாடி இருக்காங்க. பாகிஸ்தான் இப்போ தனித்து விடப்பட்ட நாடாக இருக்கு, சீனா கூட சப்போர்ட் பண்ண வரல. அப்போ இதுதான் சரியான தருணம், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே பிஓகேவை எங்களுக்கு மீட்டு தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்க. இப்போ இந்த ருத்ரகரன் பிரதாப் இருக்கார்ல, இது மாதிரி அவர் என்னென்ன விஷயங்களை முன்கூட்டியே கணிச்சிருக்காரு அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய விவகாரம் 2022 இவர் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போடுறாரு. 2025 அரவிந்த் கெஜ்ரிவால் படுதோல்வி அடைவாரு அப்படின்னு சொல்றாரு. ஒன்று. ரெண்டாவது, அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட்ட தொகுதியிலே தோல்வி அடைஞ்சாரு இந்த டெல்லி எலெக்ஷன் ரிசல்ட்ல. ஒன்று. ரெண்டாவது, 2024 மார்ச் மாசத்துல இருந்து செட்பேக்ஸை சந்திக்க ஆரம்பிப்பார் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு கணிச்சிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே 2024 மார்ச் இந்த காலகட்டத்தில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது, இதெல்லாம் நடந்துச்சு. அவர் சொன்ன மாதிரியே அப்படியே நடந்திருக்கு. இதே நபர் இன்னும் சில விஷயங்கள் 2024 ஜூலை மாசத்துல இந்த சிந்து நதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த விவகாரத்தில் ஒரு பெரிய டிஸ்பியூட் வரப்போகுது, குழப்பம் வரப்போகுது, இந்தியா பாகிஸ்தான் இடையே கூடிய விரைவாக இந்த சிந்து நதி விவகாரத்தில் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே நம்ம இந்தியா சிந்து நதியை வந்து இப்போ வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக நடக்குது. இப்போ என்ன கணிச்சிருக்காருன்னா 2025 ஏப்ரல்ல இருந்து 2025 செப்டம்பருக்குள்ள POK மீட்கப்படும் அப்படின்னு கணிச்சிருக்காரு. எப்போ? 2024 கணிச்சிருக்காரு. அடுத்து இதுதான் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. பிஓகேவை மட்டும் மீட்டுட்டாங்க அப்படின்னா 2029லையும் மோடி தான், மோடி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. டெஃபினட்டாக அது நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். POK மீட்கப்படும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை இருக்கு. இது மூணாவது டாபிக். நிறைய கருத்து கணிப்புகள் எடுக்கப்படுது. POK மீட்கப்பட்டுச்சு அப்படின்னா அது கவர்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக மாறும், bjp அதை எந்த அளவுக்கு பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள் எடுக்கப்படுது. வரக்கூடிய எல்லா ரிப்போர்ட்டையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அசந்து போயிருவீங்க. POK மீட்கப்பட்டுச்சு அப்படின்னா 2029 மக்களவை தேர்தலில் NDA கூட்டணிக்கு 60% மேலே ஓட்ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற லெவல், வெயிட் பண்ணுவோம். அடுத்து என்ன அப்படின்னா சீமான் சம்பந்தமே இல்லாமல் சீனாவோடலாம் இந்தியா வந்து சண்டை போடாது, ஏன்னா சீனா பெரிய நாடு, பாகிஸ்தான் குட்டி நாடு, அதனால தான் பாகிஸ்தானை மிரட்டுது அப்படின்னு நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தாரு. போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா இது சோசியல் மீடியா காலமா, இந்தியா சீனா இடையே சண்டை வரலையா? 2020 கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் சீன வீரர்களை அடித்து துவம்சம் பண்ணாங்க. 20 இந்திய ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க. இருந்தாலும் சீன வீரர்களுடைய உயிரிழப்பு அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். எங்க ஆதாரத்தை காட்டுங்க, இந்திய வீரர்களை விட சீன வீரர்கள் உயிரிழப்பு அதிகமா, எங்க ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்டாங்க கமெண்ட் செக்ஷன்ல. ரஷ்ய நிறுவனம் இருக்காங்களே, அவங்க ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. 45 சீன வீரர்கள் இந்த கல்வான் பள்ளத்தாக்குல நடந்த மோதல்ல இறந்து போயிருக்காங்க, 45 சீன வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதான் ப்ரூஃப். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.